மதி என்பது விதிக்குள் அடக்கம். ஒரு விதிதான் உங்கள் மதியை வழிநடத்துகிறது. விதி என்று சொல்லி சும்மா உட்கார்ந்து விட்டால் எல்லாம் நடந்துவிடுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் சும்மா உட்கார வேண்டுமா, செயல்பட வேண்டுமா என்பதையும் விதியே தீர்மானிக்கும். உட்கார்ந்த இடத்திலேயே நினைத்ததை சாதிப்பவர்களும் உண்டு, ஓடியாடி உழைத்தும் எதையும் சாதிக்காதவர்களும் உண்டு. திருவண்ணாமலையை விட்டு எங்கும் வெளியில் செல்லாமல் ஓரிடத்திலேயே வாழ்ந்த ரமண மகரிஷியை தேடி உலகமே வந்தது. அவர் தனிப்பட்ட முறையில் எந்த முயற்சியும் செய்யாமலேயே அவரை சுற்றி ஒரு சாம்ராஜ்யமே உருவானது. சுவாமி விவேகானந்தர் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தனது செயல்பாடுகள் மூலம் புரட்சிகரமான கருத்துக்களை விதைத்து தன்னை சுற்றி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இது இவருக்கான விதி, அது அவருக்கான விதி. இப்படி நீங்கள் சும்மா இருந்தே சாதிக்க வேண்டுமா, செயல்பாடுகள் மூலம் சாதிக்க வேண்டுமா என்பதையும் உங்களுக்கான விதியே தீர்மானிக்கிறது. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு அறையில் சும்மா உட்காருங்கள், உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்களை தேடி வந்துவிடும் என்றாலும் எத்தனை பேரால் அப்படி இருந்துவிட முடியும்? மதியால் தான் எல்லாமே நடக்கிறது என்று என்பவர்கள் தங்கள் மதியின் திறமையால் அப்படி இருந்துவிட முடியுமா? விதி என்றால் என்ன? இப்பொழுது இந்த நொடி என்ன நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த உண்மைதான் விதி. ஒரு விஷயம் நடந்து முடிந்த பின் நான் மட்டும் அப்படி செய்திருந்தால் இப்படியாக இருக்கும், இப்படி செய்திருந்தால் அப்படியாக இருக்கும் என்று நடந்து முடிந்த பின் உங்கள் மதி சொல்லும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யவில்லையே, அப்படி நடக்கவில்லையே, அதுதான் விதி. விதி என்பது சோம்பேறிகளின் பிற்போக்கான கருத்து கிடையாது. அது இங்கே நடந்து கொண்டிருக்கிற சத்தியம். மனிதனின் மதி என்பது அவனுக்கு விதிக்கப்பட்ட ஆறறிவுக்கு உட்பட்டுத்தான் செயல்பட முடியும். ஏன், மனிதன் வாழும் பூமியே சூரியனிடமிருந்து இவ்வளவு தொலைவில் இருக்க வேண்டும், இவ்வளவு வேகத்தில் சுற்ற வேண்டும் என்ற விதிக்கு உட்பட்டுத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. விதிக்கு உட்பட்ட ஒன்றில் உயிர் வாழ்பவர் எப்படி விதிக்கு அப்பாற்பட்டவராக இருக்க முடியும்? சரி, எல்லாம் இருக்கட்டும். விதி என்கிற இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்வதால் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று கேட்பவர்களுக்காக, விதி என்னும் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு என்ன துன்பமான நிகழ்வுகள் நிகழ்ந்திருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது, நான் என்ன தவறு செய்தேன் என்று நடந்ததை எண்ணி மன உளைச்சல் அடையாமல் நடந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு மன அமைதியோடும் நிதானத்தோடும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர இந்த விதி என்னும் கருத்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். விதி உங்களை சிறையில் அடைப்பது அல்ல, உங்களுக்கு விடுதலை தருவது.